Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி ரொம்ப சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான Tips தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு, அதனால் குழந்தைங்களோட வாட்டர் பாட்டில் கழுவணும் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான டிப்பு. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட குழந்தைங்களோட வாட்டர் பாட்டில் நல்லா சேஃப் அண்ட் செக்யூர்டாக எந்த விதமான பேட் ஸ்மெல், ஆட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஜூஸும் நிறைய பேர் குழந்தைங்க கொண்டு போகிறாங்க இல்லையா, அந்த டைமில் இது மாதிரி அந்த எடுத்துகிட்டு போகிற பாட்டிலில் நல்லா கல்லுப்பை போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு நாலு குலுக்கு போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி எடுத்துக்கோங்க. குலுக்கி எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா அதில் உள்ளே இருக்கிற அந்த பேட் ஆர்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு போயிட்டு நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு ஃபீல் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாட்டிலுக்கு எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் எந்த விதமான ஸ்மெல்லும் இல்லாமல் வாட்டர் can ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். Tip number two. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு நார்மலாக ஒரு டிப் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறப்ப சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃப்யூமை வந்துட்டு கைக்கு பக்கத்தில் வச்சுட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்துட்டு இருக்கும். டென் ஸ்டெப் பேக் அப்படின்ற மாதிரி ஒரு பத்து ஸ்டெப் பின்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பர்ஃப்யூமை லைட்டாக அப்படி காற்றுல பறக்க விட்டீங்க அப்படின்னா அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல் அந்த இடத்துல மட்டும் இல்லாமல் அந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு பரவி இருக்கும். நல்ல ஒரு ஸ்மெல் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த பர்ஃப்யூம் டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு பக்கத்தில் வச்சு போடுறீங்க, அது மாதிரி போடாதீங்க. அது மாதிரி குளிச்சுட்டு வந்தோடனே கொஞ்சம் நம்ம உடம்பு வந்துட்டு தண்ணி பதம் இருக்கிறப்பயே வந்து போட்டிங்க அப்படின்னா லாங் லாஸ்டிங்காக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, தினமும் முட்டை சாப்பிடணும் அப்படின்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நேற்று என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது முட்டை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த ஹென் பேஸ்கெட் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆன்லைனில் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அது யானை விலை குதிரை விலை இருந்துச்சு. ஓகே, நம்ம கைவண்ணத்தை எல்லாத்தையும் காமிச்சு ஒரு ஹென் பேஸ்கெட் ரெடி பண்ணுவோமே அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிற அந்த எக்ஸிபிஷனில் நாற்பது ரூபான்னு ஒரு பந்து உருட்டி விட்டோம் அப்படின்னா கிடைக்கும். எனக்கு எப்போதுமே கிடைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டி மாதிரி இருக்க அந்த ரெண்டு ட்ரே தான் கிடைக்கும். ஓகே, பரவாயில்ல, கிடைச்ச வரைக்கும் லாபம். கூட மேலே கூட வச்சுன்ற பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூடைக்கு மேலே இன்னொரு கூடையை கவுத்து போட்டு அதில் நான் கட் பண்ண மாதிரியே வாட்டர் பாட்டில் கட் பண்ணி அது மேலே ஒரு பிளாஸ்டிக் பாலை வந்து ஒட்டி விட்டுட்டு க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டி ஃபுல்லாக கலர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம கூடை மேலே கோழி இப்படி தான் இருக்கும். கூரை மேலே பார்த்துருப்பீங்க, கூடை மேலே பார்த்துருக்கீங்களா? நம்ம சேனலில் மட்டும் தான் இது மாதிரி புதுசு புதுசான மேஜிக்லாம் பார்ப்பீங்க. இந்த இதில் ஆன்லைனில் பார்த்தேன் அப்படின்னா அதில் வந்துட்டு அந்த சேவல் மட்டும்தான் மேலே இருக்கும், கொண்டை வச்சுட்டு தாடி வச்சுட்டு. ஏன் முட்டை போடுறது என்னமோ பெண் கோழி தான், ஆனால் ஏன் சேவலை வச்சுருக்காங்க? நம்ம ஒரு பெண் கோழியை செஞ்சு அது மேலே வைப்போம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோன் கிளே எடுத்துக்கிட்டேன். பக்கத்து வீட்டு சாரி பக்கத்தில் இருக்க பெட்டி கடையில் கிடச்சிது. ஒரு பேக்கெட் வந்து அஞ்சு ரூபா. அது மேலே வச்சுட்டு அது பெண் கோழி அப்படின்னு நம்ம தெரியறதுக்காக மேலே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோசா பூவை சொருவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மூக்கு, அப்புறம் ரெண்டு ஹேங் மாதிரி தொங்குறதுக்கு ஒன்று, அப்புறம் கால் ரெக்கை எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மூக்கு திருட்டு மொழி முழிக்கிற ரெண்டு கண் எல்லாத்தையும் ஒரே வழியாக ஒட்டி முடிச்சிட்டோம். இப்போ நம்மளோட hen basket sorry egg basket வந்து ரெடி ஆகிடும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது, பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. எப்படியோ ஹென்னை வச்சு ஒரு பேஸ்கெட் வந்து பண்ணிட்டேன்.
ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ அண்டா சைஸ் பண்ணணுமா அப்படின்னு அவசியம் கிடையாது. சின்ன ட்ரே இருந்துச்சுன்னா சின்னதாக கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். இப்போ தான் முக்கியமான டிப்புக்கு வரப்போகிறோம். டிப் நம்பர் த்ரீ, இந்த ஷர்ட் மடிக்கிறதுக்குள்ளே அப்பப்பா கடையில் மட்டும் எப்படி தான் மடிக்கிறாங்களோ அப்படின்னு தான் தோணும். இந்த ஷர்ட்டை பட்டன் வந்து ஒரு ரெண்டு பட்டன் போட்டுட்டு அதை தலைகீழாக வந்து கவுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு லாங் சைஸ் நோட்டை வச்சு இந்த மாதிரி கையை ரெண்டையும் மடிச்சு விட்டு கீழே இருக்கிற போர்ஷனை அப்படியே தூக்கி அழகா மேலே போட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஷர்ட் வந்து மடித்தது ரெடி ஆகிடும். ஒரே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது வந்து மடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற ஷர்ட்டெல்லாம் களைச்சி போட்டு திருப்பி மடிக்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான செம்மையாக இருக்கும். நம்மளா அப்படி அடுக்கி மடித்து வச்சுருக்கோம் அப்படின்னு தோணும். கண்டிப்பாக உங்கள் வார்ட்ரோப்பில் இந்த மாதிரி ஷர்ட் அடுக்கி வைக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நிமிஷத்தில் கட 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 கடன்னு எல்லா ஷர்ட்டையும் மடித்து முடிச்சிடலாம். ஷார்ட் ஹேண்டாக இருக்கட்டும், லாங் ஹேண்டாக இருக்கட்டும், ஃபுல் ஹேண்டாக இருக்கட்டும், எல்லா ஹேண்டுக்கும் இதே டிப்பு தான். நோட்டை காலர் கிட்ட அழகாக படிக்கிற மாதிரி வைங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மடக்குங்க. திருப்பி கீழேருந்து மேலே ஒரு மடக்கு மடக்கி காலர் பட்டன் பர்ஃபெக்டாக வேணும்னா காலர் பட்டனையும் போட்டுக்கோங்க. இந்த பிடி மிஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, ஏய் காலர் பட்டனை போடு அப்படின்ற மாதிரி தான் இதுவும். போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லா ஷர்ட்டையும் மடிச்சு முடிச்சிடலாம். சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ நம்மளோட Customised bracelet ஓட அப்டேட் பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட் பிங்க்கில் கிராக்கிள்டு பிங்க் போட்டு ஒரு லீஃப் மாதிரி வச்சது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து ஆல் இன் ஆல் ஃபேவரட் அப்படின்னு தான் நான் சொல்லணும். நல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூவில் இனிஷியல் வந்து போட்டு கீழே வந்துட்டு ஒரு ஹேங்கிங்ஸும் வச்சுருக்கோம். நல்ல பல பலன்னு சூப்பராக கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். இந்த லெட்டர்ஸ் நீங்கள் எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது உங்களோட கஸ்டமைசேஷன் தான். அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு லாவெண்டர் கலர். இது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம், பட் இருந்தது. அதனால் அதை பிக் பண்ணி கீழே ஒரு பட்டர்ஃப்ளை போட்டு ஒரு ஹேங்கிங்கும் வச்சுட்டேன். அப்புறம் லைட் பிஸ்தா க்ரீனில் கிராக்கிள்டு க்ரீன் கலர் வச்சு ஒரு கேட் மாதிரி போட்டது. இதுவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த Bracelet டை வந்துட்டு கிஃப்ட் பண்ணுங்கள். மல்டி கலரில் யூனிகார்ன் சாம்ப் போட்டு, அதுவும் இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்டல் மாதிரி இருக்கிற பீட்ஸ் போட்டு இடையில ஸ்பேசரும் வச்சுருக்கோம். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். அடுத்ததாக நியூ அரைவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த blue with light white mix பண்ண மாதிரி வருது. ஏற்கனவே நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹலோ கிட்டி குதிரை மேலே போகிறது தான். இந்த குதிரையை தூக்கி இதுலேயும் போட்டுக்கலாம், இந்த கிட்டியை தூக்கி இதுலேயும் போட்டுக்கலாம். எந்த சாம் எதுக்கு வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். இதில் மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக ஆல் டைம் ஃபேவரட் எல்லாருக்கும் பிடிச்சது பிளாக் கலர். அதில் ஸ்பேசர்லாம் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த நெயில் பாலிஷ் வந்து ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்தால் தான் ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது. சிம்பிளாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ ஒரு பர்ஃப்யூம் அப்படின்னு ஒரு தெண்டத்துக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த பர்ஃப்யூமை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு காட்டன் கிளாத் எடுத்து ஒரு மூணு ஸ்ப்ரே வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. மூணு ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நெயில் பாலிஷ் வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு நாலு தேய் தேய்ச்சிங்க அப்படின்னா நம்மளோட நெயில் பாலிஷ் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் ஆகிடும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு போய் நெயில் பாலிஷ் ரிமூவர் வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அப்படியே கிளம்புறப்ப பாடிக்கு ஸ்ப்ரே அடிக்கிறப்ப நம்ம கைக்கும் சேர்த்து அடித்தோம் அப்படின்னா நெயில் பாலிஷ் வந்துட்டு ரிமூவ் ஆகிடும். ஸோ இன்றைக்கி வந்து டிப் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் எந்த டிப் பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி உங்களுக்கு Customised bracelet வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோஸ் பார்த்து ஏதாவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னாலும் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.